ஈஸ்டர் தாக்குதல் ஆட்சியை கைப்பற்ற என்றால் ஏன் கோட்டா கைது செய்யப்படவில்லை? புலனாய்வு அறிக்கை நம்பகத்தன்மையானதா? இந்தியாவின் பாத்திரம் என்ன? ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் மையப்புள்ளியை விசாரணைகளை நெருங்கவில்லை என்ற கேள்வியை தேசம் நேற்று எழுப்பியுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் நடப்பதற்கு முன்னரேயே இத்தாக்குதல் திட்டமிடப்பட்டுள்ளது பற்றியும் தாக்குதல் எங்கு எப்போது நடத்தப்படும் என்பது குறித்தும் தெளிவான புலனாய்வு தகவல்களை இந்திய உளவுத்துறை இலங்கை உளவுத்துறைக்கு வழங்கியிருந்தது. இது இந்திய தூதரகத்துக்கு தெரியுமா? அது தொடர்பில் இந்திய தூதரகம் இலங்கை அரசியல் தலைமைகளுக்கு அழுத்தங்களை வழங்கியதா போன்ற விடயங்கள் இதுவரை பேசா பொருளாகவே உள்ளது.
இப்ப இந்தியாவில இருந்து அவர்கள் வந்திருக்கின்றார்கள், வந்து இந்த குண்டுகளை இங்க வச்சிருக்கிறார்கள். இந்தியா அறிவிச்சிருக்குது, ஆனா அந்த குண்டுகள் எடுக்கப்படவில்லை. குண்டு வைக்கிறதுக்கு பின்னால ஒரு சக்தி இருந்திருக்க வேணும். அது ஒரு இன்னொரு நாடு அதுக்குள்ள இருந்ததாக நினைக்கிறீங்களா?
முஸ்லீம்கள் கோத்தபாய கொண்டு வரதுக்காக தற்கொலை செய்தார்களா? நீங்கள் எந்த ஊடகத்தை எடுத்து பார்த்தாலும் பிள்ளையானும் குண்டு வச்சது, பிள்ளையான் குண்டு வச்சது, இவை எல்லாரும் சேர்ந்து இந்த விடயத்தை வேற ஒரு திசைக்கு கொண்டு போறதை நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்க. உண்மையா இதுல குற்றவாளி தப்பிக்க போறான்.
இலங்கை ஒரு குட்டி தீவாக இருந்தாலும் சர்வதேச நாடுகள் புலனாய்வு பிரிவுகள் ஒரு விளையாட்டு களமாக இலங்கை நீண்ட காலமாக மாறிட்டது.
தாக்குதலாளிகள் தாக்குதலுக்கான அத்தனை வேலைகளையும் தென்னிந்திய மண்ணிலிருந்தே மேற்கொண்டுள்ளனர். தமிழீழ விடுதலை போராட்டத்துக்கு ஆயுதங்கள் வழங்கப்பட்டால் என்ன? இலங்கைக்கு கேரளா கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் வந்தால் என்ன? தற்போது ஈஸ்டர் குண்டு தாக்குதலாளிகளும் கூட தென்னிந்தியாவிலிருந்தே பயிற்சி பெற்று வந்துள்ளனர். இது தொடர்பில் இதுவரை எந்த அரசியல் தலைமைகளும் ஜேவிபி உட்பட மௌனமாகவே உள்ளனர். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பில் இலங்கை இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கும் அதிகார நிலையில் இல்லை. ஆனால் இந்தியா தானாக முன்வந்து அதன் மீதுள்ள சந்தேகங்களை களைவதற்கு இவ்விசாரணைக்கு பூரண ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். இத்தாக்குதல் தொடர்பில் தாக்குதலுக்கு பயன்படுத்திய வெடிமருந்துகள், தற்கொலை அங்கிகள், அதற்கு பயன்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம் பற்றிய தகவல்களை இந்தியா வெளியிட வேண்டும். தாக்குதலாளிகளை ஏன் கைது செய்யவில்லை, ஏன் அவர்களை பின்தொடரவில்லை போன்ற விடயங்களும் வெளியிடப்பட வேண்டும்.
இந்த இந்த தாக்குதலை நடத்தினவர், தாக்குதலை மேற்கொண்டவர்கள் பெரும்பாலும் இந்தியாவில தான், தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ தான் பயிற்சிகளை பெற்றிருக்கிறார்கள். அங்கதான் அவர்களுக்கான இந்த அங்கிகள் எல்லாம் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். இப்படி இருக்கிற பட்சத்துல அந்த விஷயங்கள் சம்பந்தமாக ஏன் விசாரணைகள் நடக்கவில்லை என்ற ஒரு பிரச்சனை இருக்குதானே?
அதான் அதுதான் அது அதை பற்றி தான் நான் இதுல உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டும். இந்த மோட்டிவ் விட்டு ரெண்டாவது எடுத்தாலும் ஒரு தற்கொலை குண்டு செய்யறதுன்றது என்றதே ஒரு சிக்கலான விஷயம். தற்கொலை குண்டு வந்து சரியான பயிற்சியாளர்கள் இல்லாமல், சரியான ஆசிரியர்கள் இல்லாமல் இந்த பயிற்சி இந்த குண்டு தயாரிக்க முடியாது. அவர்கள் குண்டை கொன்றவில்லை, குண்டை இங்கே தயாரித்தார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. குண்டை வைக்க தேவையான பொருட்கள் என்ன, அவை எங்கே பெறலாம், அவை எப்படி பெறலாம் என்று இந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு. என்னென்று அந்த சுண்டுங்கன்னு சொல்றது எங்கட ஜெர்மன் பாஷையில அந்த திரி என்று சொல்லுவார்கள்.